நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தால் இருக்குதுங்க. இந்த தென்னிலை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மா கரூர் டு கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் தென்னிலை அப்படிங்கிற ஊர் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு, சினை மாடுங்க. நல்லா அழகான மாடுங்க. நல்லா புற வேத்தமுங்க, நல்லா வால் இறக்கமுங்க, நல்லா மடியால் சுத்தமுங்க, நல்லா பயிர் கும்பல அருமையான நல்லா அழகான மாடு. நல்லா ரெட்டத்திமிழுங்க, கட்டை மூஞ்சி, நாகரிகத்தில் பெருவெட்டில் அருமையான மாடுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கன்று ஈனுக்குன்னு ஒரு ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைச்சித்தானுங்க வீச்சணும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டுமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் வந்து மூணு ரெண்டரை வருமுங்க. நல்லா அதிக கறவை திறன் உள்ள மாடுங்க. இன்னும் ஒரு வாரம் போது மடி இன்னும் ஃபுல்லாக வருமுங்க. அதாவது நல்லா மடி வைக்கக்கூடிய மாடு, நல்ல குணவனத்தில் இருக்கிற மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா குறைப்புலது எதுவும் கிடையாதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. புது வாய்ங்க. உங்களுக்கு இந்த மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். மற்றபடி நல்ல குணமானத்தில் தெளிவான மாடு. நீங்கள் அதாவது நீங்கள் நேரில் வந்து கூட தேர்வு பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் ஃபோனில் பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். குணத்தில் அருமையான மாடு. இன்றைய சூழ்நிலை காங்கேய மாடு எண்ணிக்கை குறைஞ்சிக்கிச்சுங்க. நன்றி, வணக்கமுங்க.